வணக்கம், நான் பாலாஜி பேசுகிறேன். எல்லாம் நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோவை முழுவதும் பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ரொம்ப நல்லா இருக்கும். நம்ம முதுகுக்கு பின்னாடி பேசுகிறாங்களே அவங்கள பற்றி தான் நம்ம பேச போகிறோம். அதாவது முன்னாடி முகத்துக்கு நேராக என்ன கருத்து இருந்தாலும் சொன்னோம்னா அது ஒரு நல்ல குணம். ஆனால் நாம் போனதுக்கு பிறகு நம்மளை பற்றி மற்றவங்கள்ட்ட தப்பு தப்பாக பேசுறது, வண்டி வண்டியாக கழுவி கழுவி ஊற்றுறது, இதை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பேச போகிறோம். அதாவது நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நம்ம இருக்கும்போது வந்து முகத்துக்கு நேராக நல்லா சிரித்து நல்லா அற்புதமாக அன்பாக பேசுவாங்க. போனதுக்கப்புறம் பாரு இவன் இருக்கானே, இவன் வேஸ்ட்டு, சுத்த வேஸ்ட்டுங்க, இவனுக்கு ஒன்றுமே தெரியாதுங்க அப்படின்னு பயங்கரமாக பேசுறது. அப்புறம் எதுக்கு நீங்கள் முகம் கொடுத்து நல்லா பேசுகிறீங்க? பிடிக்கலின்னா பிடிக்கலின்னு சொல்லிட்டு போங்க. பிடிச்ச மாதிரி ஒரு நடிப்பு நடிச்சுட்டு அவன் போனதுக்கப்புறம் பின்னாடி ஏன் திட்டுறீங்க? இது ஒரு கோழைத்தனம். போரில் வந்து முதுகு பின்னாடி குத்துறது எவ்வளோ கோழைத்தனமோ அது மாதிரி முதுகுக்கு பின்னாடி பேசுறதும் ஒரு கோழைத்தனம் தான். அவன் மேலே தவறு இருந்ததுன்னா நேருக்கு நேராக, முகத்துக்கு நேராக இது நீ செய்கிறது தப்புப்பா அப்படின்னு சொன்னால் அது உயர்ந்த குணம். ஏன்னா அவன் அந்த தவறை திருத்திக்கிறதுக்கும் ஒரு வாய்ப்பு இருக்குது. மூஞ்சில் அடித்த மாதிரி சொல்லாமல் நாசுக்காக எடுத்து சொல்லலாம், அது தப்பு இல்லை. ஆனால் அவன் போனதுக்கப்புறம் அவனை பற்றி தப்பாக பேசுறது ரொம்ப தப்பான விஷயம். அவன் இருக்கும்போது நல்லா சிரித்து பேசிட்டு, ஆமாம்பா நீ உண்மையிலேயே உனக்கு நல்ல மனசுப்பா தலையாட்டிட்டு அவன் அந்த பக்கம் இடத்த காலி பண்ணதும் அவனை பற்றி தப்பாக பேசுறது. ஒரு குட்டி கதை. ஒரு சாது இருந்தார். அவர் ஆசா பசங்கள்லாம் துறந்தவர் தான். அவரை வந்து ஒருத்தர் வீட்டுக்கு கூப்பிட்டு உபசரித்து சாப்பாடெல்லாம் பரிமாறி அவர்கிட்ட சில போதனைகள்லாம் எனக்கு சொல்லுங்க அப்படின்னு வேண்டி விரும்பி கேட்க, இந்த சாதுவும் போதனைகள்லாம் சொல்லிட்டு அவர் கொடுக்குற தட்சணையை வாங்கிட்டு திரும்பி போயிட்டார். போனவர் ஏதோ ஒன்று மறந்துட்டார் போல இருக்கு. உடனே திரும்பி வராரு. ஜன்னல் ஓரம் வரும்போது அந்த வீட்டில் யார் உபசரித்தாலும் அவன் இந்த சாதுவை பற்றி தப்பாக பேசிட்டு இருக்கான். இந்த ஆள் சொல்கிறதெல்லாம் நம்ம வந்து கடைபிடிக்க முடியாது, இவன் ஒரு ஆளுன்ட்டு இவன் பேச்சை கேட்டு நீ எதுவும் பண்ணிக்காத, ஏதோ எங்கள் அப்பனுக்கு தெரிஞ்சவங்கிறதுனால கூப்பிட்டு சாதம் போட்டு அனுப்பிச்சி வச்சேன் அவ்வளோதான் அப்படின்னு கண்டபடி திட்டான். உடனே அதை கேட்டது அவருக்கு அவமானமாக போச்சு. அப்படியே திரும்பி போயிட்டார். உடனே வந்துட்டு ஒரு மகானை பார்க்குறாரு. பார்த்து, எனக்கு இந்த மாதிரி ஒரு அனுபவம் ஏற்பட்டது, எனக்கு அவமானமாக இருந்தது, இப்படி நான் வருத்தப்பட்டது தவறா அப்படின்னு அந்த ஞானிகிட்ட கேட்டார். உடனே அவரு, தவறுதான், உனக்கு இன்னும் தேகாபிமானம், உடல் மீது பற்று போகவில்லை என்றுதான் அர்த்தமாகிறது. அஷ்டாவிக்கிரர் என்ன சொல்றார் தெரியுமா?
தன்னை பார்த்து ஒருத்தன் வந்தனை செய்தால், அதாவது பாராட்டினால், அதற்கும் அவன் மகிழ்ச்சி அடைய மாட்டான். நிந்தனை செய்தால், அதாவது அவமானப்படுத்தினால், அதற்கும் அவன் வருத்தப்பட மாட்டான். அவன்தான் ஞானி. நீ வருத்தப்படுகிறாய் என்றால் தேகத்தின் மேல் உனக்கு கவனம் இருக்கிறது. ஞானிகள் வந்து தேகத்தை கடந்தவர்கள், உள்ளிருக்கிற ஆத்மாவை நினைப்பார்கள். அவமானம், பாராட்டு எல்லாம் ஒளிதான். நான் உடல் இல்ல, ஆத்மா அப்படிங்கிற நினைவு இருந்தா இந்த ஒளி நம்மளை பாதிக்காது அப்படின்னு சொன்னார். ஞானிகளை பொறுத்த வரைக்குமே பாராட்டும் சரி, அவமானம் சரி, எல்லாம் ஒரே பார்வையில் பார்ப்பாங்க. எதுவுமே அவங்களுக்கு பாதிக்காது. எவ்வளோ பெரிய விஷயம். நம்மளால் அது முடியுமா? அவமானத்தை ஏன் நாம் அவமானமாக நினைக்கணும்? அனுபவமாக நினச்சிக்குவோம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.